Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் திருச்செந்தூர் திருசீரலைவாய் ஆவணி திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்பொழுது முக்கியமான நாட்கள் பற்றிய விவரங்களை நம்ம பார்க்கலாம். ஆவணி திருவிழா கொடியேற்றம் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, sivappu sathi முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, pachai sathi முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இத்திருவிழாவின் சிகர நிகழ்வான திருத்தேர் இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆவணி திருவிழா அழைப்பிதழுடைய முழு தகவலை நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம பார்க்கலாம். முதல் நாள் திருநாள் ஆவணி எட்டாம் நாள் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. கொடியேற்றம் வந்து எப்போ நடக்குது எல்லா தகவல்களுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி டைமு என்ன என்னென்ன விழாக்கள் நடைபெறுகிறது அப்படின்ற தகவலை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இரண்டாம் நாள் திருநாள் ஆவணி ஒன்பதாம் நாள் இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. கிட்டத்தட்ட இந்த திருநாள் பனிரெண்டு தினங்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் ஒரு திருநாள். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பெருவிழா அழைப்பிதழுடைய தகவல்களை தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. திருவிழாவுடைய சிறப்புகளும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மூன்றாம் நாள் திருநாள் ஆவணி பத்தாம் நாள் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. நான்காம் நாள் திருநாள் ஆவணி பதினொன்றாம் நாள் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அடுத்து ஐந்து மற்றும் ஆறாம் நாள் திருநாள் பற்றிய தகவல்களை பார்ப்போம். ஐந்தாம் திருநாள் ஆறாம் திருநாள்.
அடுத்து ஏழாம் மற்றும் எட்டாம் திருநாள். ஏழாம் நாள் திரு திருவிழாவில் sivappu sathi வைபவம் வெகு விமர்சையாக நடைபெறும். அடுத்து எட்டாம் திருநாள். எட்டாம் திருநாள் pachai sathi வைபவம் வெகு விமர்சையாக நடைபெறும். அடுத்து ஒன்பதாம் திருநாள். அடுத்து பத்தாம் திருநாள். கூடுதல் தகவல்களாக கந்த சஷ்டி திருவிழா ஆரம்பமாகும் நாள் இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சூர சம்ஹார நிகழ்வு நடைபெறும் நாள் ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பதினொன்றாம் நாள் திருநாள் அருள்மிகு ஜெயந்திநாதர் திருக்கோலத்தை தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பதினொன்றாம் நாள் ஆவணி பதினெட்டு மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. பன்னிரெண்டாம் திருநாள். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.